வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்கள் எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இளம் மனதை தூண்டிவிட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பராசக்தி. பாடியவர் ராஜேஸ்வரி, இசை ஆர் சுதர்சனம், எழுத்து திரு மு கருணாநிதி முன்னாள் முதல்வர் அவர்கள், பாடலாசிரியர் காமாட்சி சுந்தரம். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நடிகர்கள் சிவாஜி கணேசன், பண்டரிபாய், ரஞ்சனி, இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு. பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன் சிறு கதை சுருக்கம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திரு கருணாநிதி முன்னாள் முதல்வர் அவர்களால் வசனம் எழுதப்பட்டு சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதலாக கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிய திரைப்படம். திரு கருணாநிதியின் அனல் பறக்கும் வசனங்களாலும் தன்னுடைய முதல் படத்திலேயே நடிப்பால் செஞ்சுரி அடித்தவர் சிவாஜி கணேசன். கருணாநிதி அவர்களின் அனல் பறக்கும் வசனங்கள் அருமையாக பேசி சிவாஜி அவர்கள் ஆர்ப்பரித்திருப்பார். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் தன் அற்புதமான நடிப்பாலும் வசனங்களாலும் பல கோடி நெஞ்சங்களை தன் திறமையால் ஈர்த்து கொண்டவர் சிவாஜி கணேசன். ஒரு மாபெரும் கலைஞன். தமிழ் சினிமாவில் சிறப்பான இடத்தை பிடித்தவர். பல வெற்றி படங்களை கொடுத்தவர். பராசக்தி படத்தின் கதையை சிறிது பார்க்கலாம். சிவாஜி கணேசனுடன் சேர்ந்து சகோதரர்கள் மூன்று பேர், சகோதரி ஒருவர். உலகப் போரின் போது அகதிகளாக பர்மாவில் தங்க முடியாமல் அங்கிருந்து இந்தியா திரும்பும் சிவாஜி கணேசன் தன் சகோதரியை சந்திக்க வருவார். வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த அவர் ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்த எல்லா பணத்தையும் இழந்து சாப்பாட்டுக்கே வழியில்லாத நிலைக்கு தள்ளப்படுவார். நிலையில் தன் தங்கையை சந்திப்பார். ஆனால் அவர் தங்கையை ஒரு குழந்தையிடம் தனித்து வாழ்வதை பார்ப்பார். அவருடைய நிலை அவருக்கு தெரிய வேண்டாம் என்று தங்கைக்கு உதவும் முயற்சியில் ஈடுபடுவார். தனித்து வாழும் தங்கையை பலர் பெண்டால் நினைக்க ஒவ்வொருவரையும் தாக்குவார். வாழ பிடிக்காத தங்கை குழந்தையுடன் தற்கொலை முயற்சியில் இறங்குவார். இந்நிலையில் சிவாஜிக்கு பண்டரிபாய் உடன் காதல் ஏற்படும். கடைசியில் கோர்ட்டில் நிறுத்தப்பட்ட சிவாஜி கணேசன் பேசிய வசனங்கள் அந்த காலத்தில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. சினிமா மூலமாக சமுதாயத்தில் நடக்கும் அக்கிரமங்களை சுட்டிக்காட்டிய முதல் திரைப்படம் என்று கூட சொல்லலாம். சிவாஜியை பார்த்து காதல் கொண்ட பண்டரிபாய் பாடும் பாடலாக அமைந்தது இந்த பாடல் வரிகள். பாடல் வரிகள் அருமை. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்கள் எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இளம் மனதை தூண்டிவிட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. உம்மை எண்ணி ஏங்கும் என் இடத்தில் சொல்லாமல் இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே சந்தித்திருந்ததையெல்லாம் சிந்தித்து பாராமலே என்னை சுத்தி பறந்த வண்டு சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரில் தேனை சுவைத்து போவாயோ, இன்பக் கனவை ஏனோ கலைக்கிறாய், அன்பு கயிறுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா, புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்கள் எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இளம் மனதை தூண்டிவிட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். இள மனதை தூண்டிவிட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே உங்கள் எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, புது பெண்ணான என் மனதை தொட்டு காதலித்தவரே உங்கள் எண்ணத்தை உங்கள் காதலை சொல்லிவிட்டு போங்க, இள மனதை தூண்டிவிட்டு போறவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, இளம்பெண்ணான என் மனதை தூண்டிவிட்டு காதல் வலையில் வீழ்த்திவிட்டு அதை வெளியே சொல்லாமல் மறைத்துவிட்டு செல்பவரே அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. உம்மை எண்ணி ஏங்கும் என் இடத்தில் சொல்லாமல் இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே சந்தித்திருந்ததெல்லாம் சிந்தித்து பாராமலே உம்மை எண்ணி ஏங்கும் இடத்தில் என்னிடம் சொல்லாமலே இருட்டு வேளையிலே யாருமே பார்க்காத நேரத்திலே திருட்டுத்தனமாய் சத்தமே செய்யாமல் சந்தித்து என்னுடன் அளவலாவி காதல் கொண்ட எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என்னை சிந்தித்து பாராமலே என்னை சுத்தி பறந்த வண்டு சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரில் தேனை சுவைத்து போவாயோ, என்னை சுற்றி சுற்றி பறந்து வந்த வண்டாகிய நீ சும்மா நீ போகாதே, புத்தம் புதுமலராகிய என்னிடம் தேனை சுவைத்துவிட்டு போவாயோ, இன்பக் கனவை ஏனோ கலைக்கிறாய், அன்பு கயிறுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா. நான் கண்ட கனவுகள் யாவும் இன்பக் கனவுகள், உன்னை காதலித்த அன்பு கயிறது, அதை அறுக்க யாரும் ஆகாதையா. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இளம் மனதை தூண்டிவிட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. பாடல் வரிகள் அருமை, படம் அற்புதம் அற்புதம். திரு கருணாநிதி அவர்களின் வசனம் மிக அருமை. படத்தையும் பாடலையும் இன்றும் பார்த்தால் மகிழலாம். அருமையான படம், அற்புதமான நடிப்பு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.